Virudhunagar மாவட்டம் சிவகாசியில் ஸ்ரீ காளீஸ்வரி கல்லூரியில் மாநில அளவிலான இளைஞர் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் மாநாடு 3 நாட்கள் நடைபெற்றது. கல்லூரியின் செயலாளர் செல்வராஜன் தலைமை வகித்தார். முதல்வர் பாலமுருகன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவன முன்னாள் இயக்குநரும் மங்கள்யான் சந்திராயன் திட்ட இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
Gravity is the only way in which dark matter interacts with our matter. அடுத்தது I just, okay, this all is நிறைய கேலக்ஸி இருக்கு, கேலக்ஸி இருக்கு, கேலக்ஸி ஒரு வருஷம் முடிஞ்சு. ஓகே, ஸோ நேற்றுக்கு பிரசன்டேஷன் யாரோ சொன்னாங்க, இப்ப விதவிதமான கேலக்ஸி இருக்கு, இது என்ன கேலக்ஸி? ஸ்பைரல். இதெல்லாம் ஹபிள் ஸ்பேஸ் டெலிஸ்கோப் பிக்சர். ஏன் காமிக்கிறேன்னாக்கா ரொம்ப அழகா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. சயின்டிஃபிக்கா ஏதாவது ரேட் இருக்குன்னா அப்படின்னு விரும்பல, ரொம்ப அழகா இருக்கு மட்டும் தான் காமிக்கிறேன் நான். இது என்ன கேலக்ஸி? இது ஆண்ட்ரோமீடா கேலக்ஸி. நம்ம மாதிரி, நம்ம கேலக்ஸி ஒரு மாதிரி இன்னொரு கேலக்ஸி எட்ஜ் ஆன் பார்க்கணும். சொன்னேன், தோசை எப்படி பார்க்கணும், தோசை எப்படி பார்க்கணும். இது it is facing us edge on, so we can see it edge on. இதுல ஒரு புது கேலக்ஸியும் ஃபார்ம் ஆகுது. எல்லாம் இன்டராக்டிங், ரெண்டு கேலக்ஸி கிட்ட வந்து இன்டராக்ட் ஆகுது, கிராவிட்டி மூலமா இன்டராக்ட் பண்றது. At some point much much later these pairs of galaxies will merge and become one galaxy. ரொம்ப advanced stage of merger galaxies. Okay, I'll stop here.
பனி குறைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எங்களுக்கு இருந்துச்சு. ஏன்னா ஒரு பக்கம் அறிவியல் நாம் செய்கிறோம், ஆனால் அறிவியல் செய்யக்கூடிய அதே சமயத்தில் அடுத்த தலைமுறைக்கும் அறிவியலுடைய அந்த முக்கியத்துவத்தை சொல்லி அவர்களை வழிப்படுத்தி அவர்கள் வந்தால் தான் நம்ம அவர்களுக்கு கொடுத்துட்டு நம்ம போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கும் பொழுது அந்த ஒரு பிரச்சார சிதை சபாவை இல்லை அப்படிங்கிற பொழுது என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறிகள் வந்த பொழுது இவங்க சொன்ன மாதிரி இப்போ அப்புறம் அப்ரோச் பண்ணாங்க. அப்போ அந்த இடத்துல உண்மையிலேயே நாங்கள் ஒத்துக்கிட்டோங்கிறத விட நானும் வெங்கடேசன் போன்றவர்கள்லாம் தத்தளிச்சிட்டு இருந்தோம், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்ட்டு. அப்போ ஒரு துரும்பு மாற வந்தாங்க தான் வந்தாங்க. அந்த துரும்பு இன்றைக்கு இந்த படகாக இன்னும் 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 மேலே போகும். தமிழகம் மட்டுமல்ல, தமிழகத்தை தாண்டி இந்தியாவிலும் கூட இது போக வேண்டிய வழிமுறையை நாம் உருவாக்க வேணும் அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் இருக்கிறோம். அறிவியல் நாலு கால் பச்சை மேலே போனால் ஒளிய இருக்க முடியாது. ஏன்னா மாறுதல் என்பது நிரந்தரம் அப்படிம்பாங்க. அந்த மாறுதல் மேல்றுதல் வந்து மேல் நோக்கி போயிட்டே இருக்கணும் அப்படின்னா அறிவியல் தொழில்நுட்பம் நாட்டினுடைய பங்களிப்பு இருந்தே ஆகணும். அந்த நாட்டினுடைய பங்களிப்புடைய தனி மனிதனுடைய பங்களிப்பும் இதில் இருந்தபோது அங்கங்கே சில ஆரம்பிச்சிருந்தாலும் கூட இந்தியன்
Chennai. Ashwini Raj, Ashwini J, Thoothukudi.
Karthika S, Narmada Devi NK, Tiruchendur. Subiksha SS, Sanjay Nitin S, Erode. Bushra Sameera, Trichy. Jafar Sadiq Sanjay, Tiruppur. Neeraja.